அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் எஸ்ஆர்ஆர்சி மன்னவனூர்லேருந்து. ஒரு முயல் பண்ணையாளர் கேட்ட கேள்வி, சினைக்கு விடப்பட்ட முயல் சினை ஆகிவிட்டதா இல்லையா அப்படிங்கிறத எப்போ உறுதிப்படுத்துறது, எப்படி உறுதிப்படுத்துறது அப்படிங்கிறது. இதுக்கான பதில் தான் இந்த பதிவு. இதே போல் சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா இதே வீடியோவோட கீழே உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் எழுதலாம். அதற்கான பதில் என்னால் முடிந்த அளவிலான திருப்திகரமான பதிலை தருவதற்கு நான் முயற்சி செய்வேன். முயல் சரியான முறையில் இணை சேர்ந்து விட்டது என்றால் சரியாக 12 நாட்கள், 12 டேஸ், 12 நாட்கள் கழித்து சினை பரிசோதனை செய்யலாம். அதற்கு முன்பாகவோ அல்லது அதற்கு பின்பாகவோ செய்யும்போது தவறுதலாகவோ அல்லது தவறான முடிவுக்கோ வருவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது. அதனால் நாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதும் பரிந்துரைப்பது என்னவென்றால் 12 நாட்கள் அல்லது 13 நாட்களில் பரிசோதனை செய்வது உண்டு. அந்த பரிசோதனை செய்யும் போது 2-3 வழிகளை நம்ம பயன்படுத்தலாம். ஒன்று, டெஸ்ட் மேட்டிங்னு சொல்லுவோம். டெஸ்ட் மேட்டிங் அப்படின்னா ஒரு ஆண் முயலை அந்த பெண் முயலோட, எந்த முயலை நீங்கள் பரிசோதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பெண் முயலோட விடும்போது அந்த ஆண் முயலை இந்த பெண் முயல் ஏற்காமல் மறுதளிக்கிறது மட்டும் இல்லாமல் உர் உருன்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஓசை எழுப்பி அதை அவாய்ட் பண்ண பார்க்கும். அது ஒரு விதமான பரிந்துரைப்புன்னு சொல்லலாம், பரிசோதனைன்னு சொல்லலாம். இந்த பரிசோதனையோட முடிவில் உங்களால் ஓரளவு தெளிவாக சொல்ல முடியும். ஆனால் இது ரொம்ப உறுதியானதான்னு சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, சில நேரம் அது மாறியும் வரும், சில நேரம் இணை சேரவும் செய்யும், இல்லது சினையே இல்லாத முயல் கூட இந்த மாதிரியான சின்ன முயலாக இருக்குது, இப்போ ஆண் முயல் வந்து சிறிதாக இருக்குது, போதுமான அளவில் பலம் இல்லாததாக இருக்குது, அல்லது ஒரு டாமினன்ஸ்னு சொல்லுவோம், ஆதிக்கம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதை பார்த்துட்டு இந்த பெண் முயல் உரு உருன்னு சத்தம் கொடுக்கும். அதனால் தவறாக கணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இணை சேர்வதை மறுப்பது அப்படிங்கிறது டெஸ்ட் மேட்டிங்கில் நெகட்டிவ் ஆகுது அப்படின்னா அந்த டைம்லையும் ப்ரெக்னன்சி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வரலாம். இது இல்லாமல் இன்னொரு ஒரு வழி உண்டு, வயிறை தொட்டு பார்த்து பரிசோதனை செய்வது. ஒரு பெண் முயல், சினையான பெண் முயல் 12 நாட்கள் கடந்துருச்சு அப்படின்னா அல்லது 12 நாட்களில் இருக்கிறது அப்படின்னா அந்த டைமில் அதோட வயிற்றின் கடைசி பகுதி, இறுதி பகுதி, அதாவது மலம் துவாரத்திற்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிற பகுதியில் அடிவயிற்றின் கீழ்ப்பகுதியில் மட்டும், ரொம்ப மேலே போக தேவையில்லை, கீழ்ப்பகுதியில் மட்டும் விரல்களை வைத்து மெதுவாக தடவி பார்ப்பதன் மூலமாக கோலி குண்டுகளின் அளவில் குட்டிகளை உணர முடியும், பார்க்க முடியாது, உணர முடியும். கை விரல்களை கொண்டு மெதுவாக, ரொம்ப அழுத்தியும் பயன்படுத்தக்கூடாது. இந்த டெக்னிக்கு ஓரளவு 95% பர்ஃபெக்டாக சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் இதில் எந்த இடத்துல பிரச்சனை வரும் அப்படின்னா, இது தொடர்ச்சியான இந்த பயிற்சியின் மூலமாக, அனுபவத்தின் மூலமாகத்தான் இந்த திறனை நீங்கள் பெற முடியும். ஒரு 100 பெண் முயல்களை நீங்கள் ப்ரெக்னெண்ட்டை டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க, இதில் நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்க இது ப்ரெக்னென்ட் டெலிவரி பண்ணியிருக்குது அப்படின்னா உங்களுக்கு கை பக்குவத்துக்கு வந்துடும். கை கண்ணாக வேலை செய்யும், கை விரல்கள் கண்களை போல வேலை செய்யும். அந்த பயிற்சி ரொம்ப காலமாக தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க நூற்றுக்கணக்கான முயல்களை தொடர்ச்சியாக செய்யும்போது அந்த பயிற்சி வந்து சேரும்.
அது இல்லாமல் எடுத்த உடனே முத நாளே பார்த்துட்டு முடிவு பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த ரெண்டு டெக்னிக் தான் வழக்கமாக பண்ணுறது. இது இல்லாமல் சில இன்அக்சசபிள், அதாவது நம்மளால் நடைமுறை பயன்படுத்த முடியாத, நடைமுறையில் பயன்படுத்த முடியாத சில டெக்னிக்ஸ்லாம் இருக்குது. அதாவது இந்த அல்ட்ராசவுண்டு ஸ்கேன் சொல்கிறாங்க இல்லைங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் பண்ணலாம், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதெல்லாம் வாய்ப்பு அப்படிங்கிறது அதில் நிறைய முதலீடு தேவைப்படுது, மூலதனம் தேவைப்படுது. அதுபோல் அந்த வசதி எல்லா இடங்களிலும் கிடைக்காது அப்படிங்கிற லிமிடேஷன்ஸ் உண்டு. அப்போ நான் சொன்ன டெஸ்ட் மேட்டிங் அப்படிங்கிற ஒரு முறை, இன்னொன்று வயிற்றின் அடிப்பகுதியை தொட்டு தடவி பார்த்தது, இரண்டுமே செய்ய வேண்டிய சரியான காலம் 12 நாட்கள். இணை சேர்ந்து 12 நாட்களில் செய்ய வேண்டும். இது இல்லாமல் இன்னொரு பிரச்சனை வரும், இந்த போலிச்சினைன்னு சொல்கிறது. இந்த போலிச்சினை செய்கிற போலிச்சினையில் இருக்கிற முயல்கள் சாதாரணமாக கூண்டு உண்டாக்குற குணம் பெண் இந்த தாய் முயல்களுக்கு வருவது எப்படின்னா 26 நாள்லேருந்து 28 நாள் தான் அது கூண்டு வனைவதற்கான குணம் வந்து சேரும், அந்த நடத்தை வந்து சேரும். ஆனால் இந்த போலிச்சினை இருக்கிற முயல்கள் 14-15 நாட்களிலே கூடு வனைவதற்கான தீவிரமான பணியில் ஈடுபடும். வாயில் அந்த புல்லை கவ்விக்கொண்டு செல்லும், அல்லது அந்த நாரை கவ்விக்கொண்டு செல்லும், அல்லது கூண்டு உண்டாக்குவதற்கான இடத்தை தேடிக்கொண்டிருக்கும். இதை வச்சே ஓரளவு கண்டுபிடிக்கலாம் இது போலிச்சினையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது. இணை சேர்க்கப்பட்ட பெண் முயல் சினையாக இருக்கிறதா இல்லையா என்பதை கண்டுபிடிப்பதற்கான மற்றொரு பரவலாக பயன்படுத்தப்படும் முறை என்னவென்றால் எடையை கண்டுபிடிப்பது. இணை சேர்க்கும் போது அந்த பெண் முயலின் எடையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல் இணை சேர்ந்து 15 நாட்கள் கழித்து அதனுடைய எடையை எடுத்துக்கொள்ள வேண்டும். எடையில் குறிப்பிடத்தக்க மாற்றம் காணப்படும் என்றால் 200லிருந்து 300 கிராம் வரை எடை கூடியிருந்தால் அந்த பெண் முயல் சினையாக இருக்கிறது என்பதை யூகிக்கலாம். இது ஒரு முறையாக பரவலாக பயன்படுத்தப்படுகிறது.
நான் மேற்சொன்ன விஷயங்களை நீங்கள் மனசில் எடுத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இதை பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம்.
இனியும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக எழுதுங்க, அதற்கான பதிலையும் நம்ம வழங்குவோம். நன்றி, வணக்கம்.